யோனா அதோடு முடிந்தது. இது மீனுக்கும் யோனாக்கும் சம்மந்தம் இல்லை. உங்கள் உபத்திரவத்துக்கும் உங்களுக்கும் நாளையிலிருந்து சம்மந்தம் இல்லை என்று கக்கி விட்டது. உங்களை விட்டு போய்விட்டது. நீங்கள் வேணால் சோதித்து பாருங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவன் சின்னமே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாவது அதிகாரம் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள் என்றால், பவுல் என்ற ஒரு பெரிய சவுல் என்ற ஒரு ஒரு பெஞ்சமின் கோத்திரத்தான், பரிசேயன் மார்க்கத்தின்படி இந்த மனுஷன் ரோமன். நம்ம சவுல் ஆகிய பவுல், சவுலாகி இருந்து அப்புறம் பவுலா மாறின மனுஷன். இந்த மனுஷன் தமஸ்குவுக்கு பயணப்படுகிறான். அதுவரை இவருடைய ஊழியங்களெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குதுன்னா, பிதாவாகிய தேவன் அவருக்கு ஊழியம் செய்கிறார். ஒன்பதாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அதுக்கால இயேசு கிறிஸ்து அவருடைய சீடர்களையும் இவருக்கு மிகப்பெரிய பொல்லாதவர்களாய் காணப்படுகிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் அந்நிய தெய்வம், ஒரு அந்த மனநிலை வந்துச்சு. வெளிப்பாடு இல்லை, உணர்வே இல்லை, மு குருட்டாட்டுத்தனமாக குருட்டு விசுவாசம்னு சொல்லுவாங்களே, பிதா வேணும் குமாரன் வேணாம், அந்த கேஸ் இது. இல்லை குமாரன் வேணும் பரிசுத்தவான் ஆவியானவர் வேணாம், இல்லை பிதா தான் வேணும். இது எவ்வளோ கிறுக்கு மனநிலையில் எவ்வளோ தடுமாற்றம் இருக்குது ஜனங்களுக்கு பாருங்கள். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர், பிதா தான் வேணும்னு ஒரு குரூப்பு, இல்லை இல்லை ஒன்லி ஜீசஸ்னு இன்னொரு குரூப்பு, ஒன்று ஒன்று பரிசுத்த ஆவியானவர் தான் இல்லைன்னு சொல்லுவான், இருக்குன்னு சொல்லுவான், இல்லை அவன் இஷ்டத்துக்கு சொல்லுவான். அந்நிய பாஷை அவனுக்கு வரல, அதனால எல்லாரையுமே திட்டுவான். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சேட்டை. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? திடீர்னு கர்த்தர் குறுக்கே வருகிறார். இவன் உத்தமத்தை பார்க்கிறார். சரி, எலியா மாதிரி அவனை வெட்டுறேன் இவனை வெட்டுறேன்ற மாதிரி ஊழியம் நினச்சிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும், ஏன் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் தொல்லை பண்ணாக்கா ஆண்கள் கொஞ்சம் பயப்படுவாங்க ஃபேமிலியை டச் பண்ணா. அந்த மாதிரி அறிவு அறிவு ஜீவி படித்த மனுஷன். இதுக்கு ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கியிருக்கிறார் ரோமன் கவர்மெண்ட் கிட்ட. அதான் நிருபங்கள்லாம் ஆசாரியன் வழியாக வாங்கி வச்சிருக்கார். இவர் என்ன வேணால் பண்ணலான்ற மாதிரி அந்த ஈரவங்காய ஞானம்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த ஞானம் இல்லை, வெளிப்பாடு. இந்த ஞானம் தேவ ஞானம். கர்த்தர் சந்திக்கிறார். ஒரு பெரிய வெளிச்சம் வருகிறது. யோனாக்கு ஒரு மீன், இந்த மனுஷனுக்கு ஒரு வெளிச்சம். என்ன ஒரு ஒரு பாடங்கள் ஊழியக்காரர்கள்லாம் கடைசி நாட்களை கற்றுக்கொள்ளணும். எல்லாம் கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கிறவர் தான் ஊழியக்காரர்கள் என்று உலகம் நினைத்தா கூட ஊழியக்காரனை எப்படி வச்சு பயிற்றுவிக்கணுமோ கர்த்தர் அறிவார். தீர்க்கதரிசி அம்சாலாம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவனையும் சேர்த்து வெட்டிடுவான். யோனா பவுலு இதெல்லாம் கிட்டே போக முடியாது. லேகியோன் கட்டும் அப்படிதான். இந்த ஊழியக்காரங்களுக்குள்ளேயும் ஒரு சில டைம்ல இந்த கட்டுகள் இருக்கும், தெரியாது வெளியில. தான் தான் அவ்வளோதான். ஏன்னா கர்த்தரை எவ்வளோ பேசுகிறாங்க இல்லையா, இவங்க ஜபங்கள் கேட்கப்படுது இல்லையா, இவங்க உயர்த்தப்படுகிறாங்க இல்லையா, ஆ அதுக்கப்புறம் காதுகள்லாம் அடைக்கப்பட்டுரும். கர்த்தருடைய வார்த்தைக்கு அடைக்கப்பட்டுருன்ற அப்புறம் மனுஷன் ஆலோசனை கேட்பான். நாம அதெல்லாம் கேட்கறதுக்கு டைம் இருக்காது, அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க, கதவு அடைக்கப்பட்டுரும். அதனால தான் கர்த்தரே டீல் பண்ணுறாரு இவங்களோட. வேற யாரும் இல்லை, நம்ம தான் அது. வேற யாரையும் சொல்கிறேன் நினைக்கிறேன், நம்ம தான் நம்மளுக்குள்ளே சொல்கிறேன். கர்த்தரே டீல் பண்ணோம். அது என்னை கேட்ட ஓரளவுக்கு, ஓரளவு இல்லை, இரநூறு சதவீதம் நல்லது. அவர் அடித்தாலும் காயப்படுத்தினாலும் கட்டு போடுகிற தேவன் அவர். எல்லாவற்றையும் நான்கு ஐந்து மடங்கு திரும்ப தர வல்லவர். ஆனால் அவர்கிட்ட கற்றுக்கொள்கிற மாதிரி யாரும் கத்தும் கொடுக்க மாட்டான். அது ஒன்று இருக்குது. அதனால் கர்த்தர் பார்க்கிறார், வெளிச்சம் பிரகாசிக்கிறது, அந்த வெளிச்சம் தள்ளிற்று. ஆண்டவரே நீர் யாருன்னு கேட்கிறாரு சவுலு. சவுலா இருக்கிறார். அப்போ நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு கர்த்தர் சொல்றாரு. என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? நீ பட்டணத்துக்கு போ, அது உனக்கு அறிவிக்கப்படும். எல்லாமே அப்பயே சொல்லியிருக்கலாம், ஒப்பிச்சிருக்கலாம். இவனுக்குன்னு ஒரு ஒத்தாசைக்குன்னு ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு ஊழியக்காரன் அனனியாவை கர்த்தரை எழுப்புறார். அனனியா ஒரு பாட்டுக்கு அவர் ஜெபம் பண்ணின்னு இருக்கார் வீட்டில். போய் சிங்கத்துக்கு சாப்பாடு போடுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அனனியாவோட ஊழியம் ஒரே ஒரு மனுஷன் வந்து ஊழியம் செய்யறதான், அதிக வேலை இல்லை. அதுவே நித்திய கண்ணும் பூர்ண ஆயிடுச்சு. அதான் சொல்றேனே, சிங்கத்துக்கு சாப்பாடு போட்டு வர மாதிரி. பழகின சிங்கமாக இருந்தால் கூட பரவாயில்ல. யாருக்கு? சவுலுக்கு போய் ஜெபம் பண்ணணுமா? சவுலுக்கா? ஆண்டவரே நானே என்னக்கா தான் சொல்றீரா? திரும்பி திரும்பி பார்க்குறேன் நான், என்ன சொன்னா என்ன நினைப்பேன் நான்? திரும்பி பார்ப்பேன், வேற யாருக்கும் சொல்ல இல்லடா பாவி உன்னை தான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஆகிடும். போய் சவுலுக்கு போய் ஜெபம் பண்ணதும் அவர் கண்களுக்கு செதுக்கெல்லாம் வருது. அற்புதம். அறிமுகம் கிடையாது அனனியாவுக்கு, பப்ளிசிட்டி கிடையாது, பாப்புலாரிட்டி கிடையாது, வெப்சைட் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, யூடியூப் கிடையாது, ஃபேஸ்புக், மீடியா, சோசியல் மீடியா எதுவுமே கிடையாது. நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்லாம் சொல்ல. கமிஷன், அதாவது வந்த கட்டளை என்ன, போ போய் பாரு அவனே. சரி ஆண்டவரே போகிறேன். போய் பார்த்தோன்னே, ஆ பரவாயில்ல, நான் நினச்சேன் கண்ணு தான் தெரியலல்ல, தைரியமாக ஜெபம் பண்ணலாம். எங்கன்னா அப்படி தட் அப்படி அப்படி பிடிச்சி அடிக்க போகிறான் இருந்தாலும் கண்ணு தெரியலல்ல, ஜெபம் பண்ணி பார்ப்போம், மூர்க்க குணம் வந்தாக்கா ஓடி வந்துடலாம். எப்படி எடுத்திருந்தாரோ தெரில. அனனியா போனார், முடிச்சாரு, கர்த்தர் கிரியை செஞ்சார். அந்த மனுஷன் அப்படியே தொடப்பட்டான். தலைவனை எழுப்புறதா அனனியாவுடைய ஊழியம். அற்பமாக எண்ணாதீங்க அனனியாவுடைய ஊழியத்தை. உங்களை கர்த்தர் சின்ன தகைக்கு பயன்படுத்த நினைக்காதீங்க. அத்தனையும் தலைவராக மாறும் பின்னாடி. தெரியாது ஆரம்பத்தில் நீங்கள் தலைவர்களுக்காக ஊழியம் செய்யும்படி கூட அழைக்கப்பட்டிருக்கலாம், தெரியாது. ஆனால் கீழ்ப்படிந்து போனார் அனனியா. சவுல் பவுலா மாறுகிறான். அவன் கண்களில் இருக்கிற அந்த மூன்று நாள் அதுக்கு முன்னே அவன் பயங்கர ஷாக்கில் குடியனும் குடிக்காமலும் உண்ணாமலும் அப்படியே உபவாசத்தை தரித்திருக்கிறான். ஏற்கனவே சப்ஜெக்ட் தெரியும், ஆனால் வெளிப்பாடு கிடையாது. அப்புறம் பரிசுத்தாவி பெற்ற உடனே அவன் கிளம்பி போய் ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறார். அவரை பார்த்து சீஷர்கள் நம்பல, பயப்படுறாங்க, மறுபடியும் துன்மார்க்கேன்னு. அப்புறம் புரிந்து கொள்றாங்க, மிகப்பெரிய பாடுகளை அனுபவித்த மனுஷனாக பவுல் காணப்படுகிறார். விளையாட்டு கிடையாது.
உங்களை கர்த்தர் சந்திக்கிறாருனாக்கா உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்துட்டு போயிட்டு வான்னு சொல்ல மாட்டார். உங்கள் நோய்களெல்லாம் குணப்படுத்திட்டு அப்படியே விட்டுற மாட்டார். தம் ராஜ்யத்தின் மகிமைக்காய் கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்தும்படியாகத்தான் கர்த்தர் எல்லா தீர்க்கதரிசியும் அடைத்து வைத்து, எல்லா போதகனையும் அடைத்து வைத்து, எல்லா நீதிமானையும் அடைத்து வைத்து, கர்த்தர் உன்னை எடுத்து தனிப்பட்ட விதத்தில் தம்மை வெளிப்படுத்தும்படி தான் கர்த்தர் உங்களை சிநேகித்து உங்களை காத்து கரத்தினால் மூடி மறைத்து வைத்திருக்கிறார். அதை புரிந்து கொள்ளணும் நீங்க. ஏன் ஆண்டவரே எனக்காக யாரும் வந்து ஜெபிக்க மாட்டாங்கன்னு கேட்கக்கூடாது. வராத வரைக்கும் தேவையில்லை. வந்தால் ரொம்ப கேவலமாயிடும் நிலைமை. அவன் வந்துட்டு உங்களால் கொடுக்க முடியாது, அவன் கேட்கறத கொடுக்க முடியாது. அப்புறம் பெரிய ஆட்டோ நம்ம ஓலா புக் பண்ணுற மாதிரி ஆகிடும், மீட்டருக்கு மேலே போட்டு கொடுன்ற மாதிரி ஆகிடும். அதுக்கு சொல்கிறேன், கர்த்தரையே பார்த்தோமா, கர்த்தர் வழியிலே எல்லாம் சுதந்திரிச்சோமா, கர்த்தர் வழியிலே நம்ம சாப்பிட்டோமா, கர்த்தர் வழியிலே ஏஞ்சோமா, எழும்புனோமா, கர்த்தர் வழியிலே பிரகாசிச்சோமா போனோமான்னு இருக்கணும். யாருடைய காலையோ வாலையோ பிடித்து கொண்டு போகணும்னு நினச்சா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்கள் எப்பொழுது கர்த்தருடைய சத்துவத்தை தனிப்பட்ட வாழ்க்கையிலே உணர்ந்து நீங்கள் மற்றவர்களுக்கு பறைசாற்ற முடியும்? இதெல்லாம் உங்களை சாட்சிக்கு நேரே வழி நடத்தும். ஆலயம் கதவு அடைக்கப்படும், தீர்க்கதரிசி வரமாட்டோம், ஆசாரியர்கள் அபத்தமாக செய்வாங்க, எல்லா விசுவாச துரோகம் நடைபெறும். நான் நினைச்சது உண்டு, அந்த காலத்துல இருந்த ஊழியக்காரர்கள் இப்போ இல்லையேன்னு. இல்லை, அவங்கெல்லாம் கர்த்தரை எடுத்துக்கொண்டீரு, அவங்களாம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே, என்ன பண்ண போற, போய் போய் அங்கே நிற்ப, அவ்வளோதானே. நீ இங்கே உக்காரணும்னா நான் எல்லாரையும் எடுத்தேன். அவங்க வே டைம் வந்துச்சா அவங்க போயிட்டாங்க. நம்ம நப்பாசை, அவர் இருப்பார், இவர் இருப்பார், இவர் இருப்பார், பிரகாசிக்கிற நட்சத்திரங்க இதெல்லாம், அது அப்பாயின்மெண்ட்டு, அது அதுவெல்லாம் வேற படலம். நம்மளோட நப்பாசை, ஐயா அவர் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே இந்த டைமில், இந்த தீர்க்கதரிசி உயிரோடு உலகத்தில் இருந்தால் நல்லா இருக்குமே. யாருமே ஒன்றும் செய்ய போகிறது இல்லை, செய்ய போகிறது என்னமோ ஆண்டவர் தான். ஆனால் அந்த பக்குவம் நமக்கு வர்றதுக்கு தான் கர்த்தர் எல்லா கதவையும் அடைத்து எல்லாரும் சில மாம்சத்தெல்லாம் காமிச்சு கிட்ட கிட்ட போகிறப்ப ரொம்ப டென்ஷன் ஆகிடுவீங்க நீங்கள். இது வந்து நடைமுறை. என்னடா இது என்னமோ நினச்சோம் நம்ம மேடையில் பார்த்தா இவன் கடைசியில் பாடையில் போகிற மாதிரி பேசுகிறானேன்ற அளவுக்கு ஆகிடும். மேடையில் இருக்கிறப்ப வேற தோற்றம், இது நடைமுறை இது. அப்புறம் போக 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 பார்த்தா பயமாகவே இருக்கும். நம்ம பழைய வாழ்க்கை எவ்வளோ மேலே இருக்கும், நம்மளுக்கு மேலே இவன் பொல்லாதவனா இருக்கானே இவன், சொல்லவும் முடியாது வெளியில். அது முதல்ல ஷாக்காக வேறு ஆகிடும். ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் வேணான்னு சொல்லி தான் கர்த்தர் உங்களை தம் கரத்தினால் மூடி மறைத்து உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்த விரும்புகிறார். இது இப்போ என்னை கேட்டால் இது காலில் விழுந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லணும், அவர் பாதம் தொட்டு நன்றி சொல்லணும் ஆண்டவரே. அப்புறம் நீ வான்றது, அப்புறம் நீ இத்தனை, அது வேற ஸ்டைல் ஆகிடும். அது அதோட போகாது. அதில் மட்டும் நீங்கள் டச் ஆகிட்டீங்கன்னாக்கா நீங்களும் அது எம்எல்ஏ மாதிரி நீங்களும் அதே மாதிரி தான் ஆட்டம் போடுவீங்க. அவன் ஒரு குத்தாட்டம் போட்டால் நம்ம ஒரு பந்தாட்டம். நம்ம கடைசியில் வாழ்க்கை கொண்டாட்டமாக இருக்காது, எல்லார் காலையும் மிதிப்படுற பந்தாட்டமாயிடும் நம்ம வாழ்க்கை. சரியான மார்க்கம் இல்லை. தேவன் வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறார். நானே வழி சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன். அதனால சத்தியத்தில் விடுதலை பெறணும்னு சபையை உற்சாகப்படுறதுக்கான காரணம் அதுதான். இப்போ புரிகிறதா? கர்த்தர் எதுக்கு உங்களுக்கு கடை இந்த ஆவிக்குரிய ரீதியை கதவு அடைத்தார்? ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் நம்ம கேஜ் பண்ணுறதோ நம்ம மெஷர் பண்ணுற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒருவேளை அவன் மற்றவனுக்குன்னா கூட நல்லவனா இருக்கலாம். நம்ம கிட்ட போன நான் கிட்ட போனோம்னா அவன் அயோக்கியனாவே மாறுவான். என் அழைப்போ அவனுடைய பிழைப்போ தெரியாது. உன்னை போக சொன்னேன்னா உன்னை நான் எங்கே இருக்க சொன்னேன், அதுதான் கர்த்தருடைய கட்டளை. எங்கே இருக்க சொன்னாரோ அங்கே இருங்க, அவர் தென்படுவார் பாருங்க.